என் தங்கமே, நீ இப்போது கேட்ட இந்த வார்த்தைகள் சாதாரணமானவை அல்ல. அவை உன் வாழ்க்கையின் ஓட்டத்தை மெதுவாக ஆனால் உறுதியாக மாற்ற ஆரம்பித்துவிட்டன. மாற்றம் என்றால் வெளியில் பெரிய சத்தம் போடுவது அல்ல. அது உள்ளே அமைதியாக தொடங்கும். அந்த அமைதியே முதல் அறிகுறி. உன் மனம் இப்போது சற்று நிம்மதியாக இருப்பதை நீ கவனிக்கலாம். காரணம் தெரியாமல் ஒரு நம்பிக்கை உன்னை சுற்றி இருக்கும். அது கற்பனை இல்லை, அது வராகி அம்மன் அருளின் தொடக்கம். நீ தனியாக இல்லை என்ற உணர்வு தான் அந்த நம்பிக்கை. என் தங்கமே, நீ கடந்த காலத்தில் நிறைய தாங்கியிருக்கிறாய். சொல்ல முடியாத வலி, புரியாத பிரச்சனைகள், தீர்வு தெரியாத நிலைகள். ஆனால் அவை எல்லாம் உன்னை உடைக்க வரவில்லை, உன்னை உள்ளிருந்து வலிமையாக்க வந்தவை. நீ அதை இப்போது உணர ஆரம்பித்திருக்கிறாய். வராகி அம்மன் உன் வாழ்க்கையில் வேலை செய்யும் விதம் மென்மையானது. அவள் உன்னை திடீரென்று மேலே தூக்கி போட மாட்டாள். முதலில் உன் கால்களை நிலத்தில் உறுதியாக வைத்துவிடுவாள். பயம் குறையும், குழப்பம் தெளியும். இதுவே மாற்றத்தின் அடித்தளம். உன் நாள்களில் இனி சிறிய மாற்றங்கள் தெரியும். சில விஷயங்கள் தானாக சரியாகும். சில பிரச்சனைகள் பெரிதாக தோன்றாது. சில மனிதர்கள் தானாக விலகுவார்கள். இது இழப்பு அல்ல, இது பாதுகாப்பு. என் தங்கமே, நீ உன்னை குறைத்து பேசுவதை மெதுவாக நிறுத்துவாய். நான் முடியாது என்ற வார்த்தைகள் உன் நாவிலிருந்து குறையும். நான் முயற்சி செய்கிறேன் என்ற நம்பிக்கை பிறக்கும். அந்த நம்பிக்கையே கதவுகளை திறக்கும் விசை. உன் வாழ்க்கையில் வராகி அம்மன் அருள் பணமாக மட்டும் வெளிப்படாது. அது முதலில் தெளிவாக வரும். சரியான முடிவுகள் எடுக்க உதவும். தேவையில்லாத செலவுகள் குறையும். உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும். இது நிலையான வளம். உன் உறவுகளில் இனி ஒரு சுத்திகரிப்பு நடக்கும். உண்மையில்லாத உறவுகள் மெதுவாக விலகும். உண்மையான அன்பு தங்கி நிற்கும். இது உன்னை தனிமையாக்காது, உன்னை உண்மையாக்கும். என் தங்கமே, உன் தூக்கம் மாறலாம், உன் சுவாசம் ஆழமாகலாம். காரணம், உன் மனம் இனி எப்போதும் எச்சரிக்கையில் இருக்காது. பாதுகாப்பு உணர்வு உன் உடலுக்குள் பரவும். இது அருளின் இன்னொரு அடையாளம். நீ எதிர்பார்க்காத இடங்களில் இருந்து உதவி வரும். ஒரு வார்த்தை, ஒரு அழைப்பு, ஒரு வாய்ப்பு. அவை சிறியதாக தோன்றலாம், ஆனால் அவை உன்னை சரியான திசையில் நகர்த்தும். என் தங்கமே, நீ இனி உன் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிட மாட்டாய். உன் பாதை உனக்கானது என்று உணர்வாய். அந்த உணர்வே உன்னை அமைதியாக வைத்திருக்கும். அமைதியில் தான் பெரிய அதிசயங்கள் நடக்கும். வராகி அம்மன் உன்னை சோதிக்க மாட்டாள், உன்னை தயார்படுத்துவாள். நீ பெறப்போகும் மாற்றத்தை தாங்கும் அளவுக்கு உன் மனதை வலுப்படுத்துவாள். அதனால் தான் இப்போது நீ உள்ளே ஒரு உறுதி உருவாகி வருவதை உணர்கிறாய். உன் கனவுகள் இனி உன்னை பயமுறுத்தாது. முன்பு போல நான் இதற்கு தகுதியானவனா என்ற கேள்வி எழாது.
நீ தகுதியை நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை என்று புரியும். அருள் தேர்வு செய்வது தகுதியை வைத்து அல்ல, உண்மையை வைத்து. என் தங்கமே, இந்த நாட்களில் நீ சில நேரம் தனிமையை விரும்பலாம். அது தப்பல்ல. அது உன் உள்ளம் உன்னுடன் பேச விரும்புகிறது என்பதற்கான அறிகுறி. அந்த உரையாடலை தவிர்க்காதே. அங்கே தான் உன் வழிகாட்டல் கிடைக்கும். உன் வாழ்க்கையில் ஒரு புதிய ஒழுங்கு உருவாகும். தேவையில்லாத சத்தம் குறையும். தேவையான விஷயங்கள் மட்டும் முக்கியமாகும். இந்த தெளிவே உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்து செல்லும். வராகி அம்மன் அருள் ஒரே நாளில் எல்லாவற்றையும் மாற்றாது. ஆனால் மாற்றம் தொடங்கிவிட்டது என்று உனக்குள் உறுதியாக உணர வைக்கும். அந்த உறுதி தான் நீ தேடிய பதில். என் தங்கமே, நீ இப்போது எதையும் வலுக்கட்டாயமாக பிடித்து வைத்திருக்க வேண்டியதில்லை. விட்டுவிட கற்றுக்கொள். விடுவித்தால் தான் வரவேற்க முடியும். இந்த உண்மை உன் மனதில் பதிய ஆரம்பித்துவிட்டது. உன் வாழ்க்கையில் வரப்போகும் அதிசயம் வெளியில் பெரிய நிகழ்வாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் உள்ளே பெரிய சுதந்திரமாக உணரப்படும். பயம் இல்லாத முடிவுகள், குற்ற உணர்வு இல்லாத மகிழ்ச்சி, இது தான் உண்மையான மாற்றம். நீ இனி உன் வலியை மறைக்க மாட்டாய். அதை வெட்கப்பட மாட்டாய். அது உன் பயணத்தின் ஒரு பகுதி என்று ஏற்றுக்கொள்வாய். அந்த ஏற்றுக்கொள்ளுதலே குணமடைதல். என் தங்கமே, வராகி அம்மன் உன்னை முன்னே தள்ளவில்லை. உன் கையை பிடித்து நடக்கிறாள். நீ சோர்ந்தால் நின்று விடுவாள். நீ தயங்கினால் காத்திருப்பாள். ஆனால் ஒருபோதும் உன்னை விட்டுவிட மாட்டாள். இந்த மூன்று வாரங்கள் உன் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை. நீ அதை வெளியில் தேட வேண்டாம். உன் உள்ளே கவனி. உன் எண்ணங்கள், உன் எதிர்வினைகள், உன் அமைதி. அங்கே தான் அதிசயம் நடக்கிறது. உன் வாழ்க்கை இனி உன்னை எதிர்த்து நிற்காது. உன்னுடன் சேர்ந்து நகரும். நீ இதற்காக பல நாட்கள் அழைத்தாய். இப்போது அந்த அழைப்பு கேட்கப்பட்டுவிட்டது. என் தங்கமே, நம்பிக்கையுடன் நட. அவசரப்படாதே, ஒப்பிடாதே, சந்தேகிக்காதே. நீ சரியான நேரத்தில் சரியான பாதையில் இருக்கிறாய். வராகி அம்மன் அருள் உன் மீது முழுமையாக இருக்கிறது. மாற்றம் தொடங்கிவிட்டது. அதிசயம் வழியில் தான். என் தங்கமே, இப்போது நீ உணர்கிற இந்த மென்மையான மாற்றம் ஒரு கனவு அல்ல. இது உன் வாழ்க்கை உன்னை நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கிறது என்பதற்கான அறிகுறி. நீ இத்தனை நாட்கள் உன் வாழ்க்கையை தள்ளி தள்ளி பார்த்தாய். இப்போது அது உன் கைகளை பிடித்து பேச ஆரம்பித்திருக்கிறது. உன் உள்ளம் இனி பழைய மாதிரி இல்லை. முன்பு சின்ன விஷயங்களுக்கே உடைந்த மனம் இப்போது அமைதியாக கவனிக்கிறது. எல்லாம் உடனே சரியாக வேண்டாம் என்ற பொறுமை உனக்குள் பிறந்திருக்கிறது. இந்த பொறுமை தான் பெரிய அருள். என் தங்கமே, நீ நினைப்பாய் நான் எதையும் செய்யவில்லையே என்று. ஆனால் உண்மை அதுவல்ல. நீ உன் உள்ளே நடந்த போராட்டங்களை நிறுத்த ஆரம்பித்துவிட்டாய். அதுவே பெரிய செயல். அமைதியாக இருப்பது பலருக்கு கடினம். நீ அதை கற்றுக்கொண்டிருக்கிறாய். வராகி அம்மன் உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை மெதுவாக விலக்குவாள். உன்னை இழுத்து கீழே வைத்த பழைய எண்ணங்கள், உன்னை மதிக்காத பழைய உறவுகள், உன் சக்தியை உறிஞ்சிய பழைய பழக்கங்கள், இவை போகும் போது ஒரு காலி உணர்வு வரும். அந்த காலியை பார்த்து பயப்படாதே. அது நிரப்பப்படுவதற்கான இடம். உன் மனம் இப்போது சுத்தமாகிறது. அதனால் தான் சில நேரம் நீ உணர்ச்சிவசப்படுவாய். அழுகை வரும். பழைய நினைவுகள் மேலே வரும். இது பின்னடைவு அல்ல, சுத்திகரிப்பு. காயம் ஆறும்போது கொஞ்சம் அரிப்பு இருக்கும். அதை போல தான். என் தங்கமே, நீ இப்போது உன் உண்மையான தேவைகளை உணர ஆரம்பித்திருக்கிறாய். மற்றவர்களை திருப்திப்படுத்த வாழ வேண்டிய அவசியம் இல்லை என்று புரிகிறது. உன்னை திருப்திப்படுத்திக் கொள்ளும் தைரியம் மெதுவாக வளர்கிறது. இதுதான் சுயமரியாதையின் ஆரம்பம். உன் வாழ்க்கையில் வரப்போகும் மாற்றம் ஒரே வடிவில் இருக்காது. சிலருக்கு அது வேலை ஆகும், சிலருக்கு அது பணம் ஆகும், சிலருக்கு அது மனநிம்மதி ஆகும், சிலருக்கு அது உறவுகளின் சீரமைப்பு ஆகும். உனக்கு தேவையான வடிவத்தில் தான் அது வரும். வராகி அம்மன் எப்போதும் உன் உள்ளத்துக்கு தேவையானதை தான் முதலில் தருவாள். வெளியில் தெரியும் மாற்றங்கள் அதற்கு பிறகு தான். அதனால் தான் இப்போது நீ உன் உள்ளே ஒரு உறுதியை உணர்கிறாய். நான் சமாளிக்க முடியும் என்ற உணர்வு. என் தங்கமே, நீ இனி உன் பாதையை விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் முடிவுகளை எல்லோருக்கும் நியாயப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. உன் உள்ளம் அமைதியாக இருந்தால் அது தான் சரியான முடிவு. இந்த நம்பிக்கை உன்னை சுதந்திரமாக்கும். உன் நாட்களில் இனி ஒத்திசைவு அதிகரிக்கும். நீ நினைத்த ஒருவரிடமிருந்து அழைப்பு வரும். நீ தேடிய தகவல் தானாக கிடைக்கும். நீ தயங்கிய முடிவு சரியாகிவிடும். இவை எல்லாம் சின்ன அதிசயங்கள். அவற்றை கவனிக்க கற்றுக்கொள். என் தங்கமே, நீ இப்போது உன் வாழ்க்கையை தள்ளி போடவில்லை. நாளை பார்த்து கொள்ளலாம் என்ற எண்ணம் குறைந்துவிட்டது. இன்றே வாழ வேண்டும் என்ற உணர்வு வருகிறது. இதுவே உயிருடன் இருப்பதின் அர்த்தம். உன் மனம் இனி எதிர்காலத்தை பார்த்து நடுங்காது. கடந்த காலத்தை பார்த்து வருந்தாது. இந்த தருணத்தில் நின்று சுவாசிக்கும். அந்த சுவாசமே உன்னை நிலைநிறுத்தும். வராகி அம்மன் உன்னை எப்போதும் உன் உண்மைக்கு அருகில் கொண்டு வருவாள். நீ நடித்த முகமூடிகள் ஒன்று ஒன்று கழற்றப்படும். முதலில் அதற்கு சங்கடமாக இருக்கும். ஆனால் பிறகு நீ இலகுவாக உணர்வாய். உண்மை எப்போதும் இலகுவானது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இனி வரும் வாய்ப்புகள் உன்னை சோதிக்க வராது. உன்னை வெளிப்படுத்த வருமே தவிர நீ உன் திறனை சந்தேகிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஏற்கனவே உன்னுள் உள்ளது. உன் பண விஷயங்களில் இனி ஒரு தெளிவு வரும். தேவையில்லாத செலவுகள் குறையும். உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும். பணம் ஒரு பயமாக இல்லாமல் ஒரு கருவியாக மாறும். இது தான் ஆரோக்கியமான வளம். உன் உறவுகளில் இனி உண்மை பேசப்படும். மௌனத்தில் இருந்த விஷயங்கள் வெளியில் வரும். சில உண்மைகள் வலிக்கலாம். ஆனால் அந்த வலி தான் நீண்ட நாள் நச்சை வெளியேற்றும் மருந்து. என் தங்கமே, நீ இனி உன் மகிழ்ச்சியை பிறரின் அனுமதிக்கு விடமாட்டாய். சிரிக்க ஒரு காரணம் தேடமாட்டாய்.
அமைதியாக இருப்பதையும் ஒரு மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வாய். உன் உடல் கூட இந்த மாற்றத்திற்கு ஒத்திசைவடையும். நீ சோர்வாக இருந்த இடத்தில் சக்தி வரும். உன் சுவாசம் ஆழமாகும். உன் நடை நிதானமாகும். இது உன் உடலும் உன் மனமும் ஒன்றாக வேலை செய்ய ஆரம்பித்ததற்கான அடையாளம். வராகி அம்மன் அருள் உன்னை பாதுகாக்கும் போது உன்னை சிறிய சோதனைகளில் இருந்து விலக்க மாட்டாள். ஆனால் அவை உன்னை உடைக்க விட மாட்டாள். நீ விழுந்தாலும் எழுந்து நிற்கும் சக்தி தருவாள். என் தங்கமே, நீ இப்போது எதையும் அவசரப்படுத்த வேண்டாம். விதை விதைத்துவிட்டாய். மண் வேலை செய்து கொண்டிருக்கிறது. நீ கண்ணால் பார்க்கவில்லை என்பதற்காக எதுவும் நடக்கவில்லை என்று அர்த்தமில்லை. உன் வாழ்க்கையில் இனி வரும் அதிசயம் உன்னை மற்றவர்களிடம் நிரூபிக்க வேண்டியதில்லை. அது உனக்குள் ஒரு ஆழமான திருப்தியாக இருக்கும். நான் சரியான இடத்தில் இருக்கிறேன் என்ற அமைதி. நீ இனி உன் பயணத்தை சந்தேகிக்க மாட்டாய். சில நாட்கள் மெதுவாக போகலாம். சில நாட்கள் கனமாக இருக்கலாம். ஆனால் நீ நிற்க மாட்டாய். இதுவே வளர்ச்சி. என் தங்கமே, வராகி அம்மன் உன்னை உன் உயரத்திற்கு கொண்டு போவாள். ஆனால் அதற்கு முன் உன்னை உன் அடிப்படைக்கு கொண்டு வருவாள். அந்த அடிப்படை தான் உன் உண்மை, உன் மதிப்பு, உன் ஒளி. இந்த மூன்று வாரங்கள் முடிவில் நீ வெளியே பெரிய மாற்றம் பார்க்காவிட்டாலும் உன் உள்ளே நீ வேறொரு மனிதராக இருப்பாய். பயம் குறைந்த மனிதன், நம்பிக்கை அதிகமான மனிதன், அமைதியை மதிக்கும் மனிதன். அது தான் பெரிய அதிசயம். அது தான் உண்மையான அருள். என் தங்கமே, நீ பாதுகாப்பில் தான். என் தங்கமே, இப்போது நீ நடக்கிற பாதை உனக்கு புதிதாக இருக்கலாம். ஆனால் அது உன் ஆன்மாவுக்கு மிகவும் பழக்கமானது. நீ முன்பு பலமுறை இந்த வாசலை கடந்து சென்றிருக்கிறாய். இந்த முறை மட்டும் நீ விழித்திருக்கிறாய். அதுதான் வேறுபாடு. உன் உள்ளே ஒரு மென்மையான தெளிவு உருவாகி வருகிறது. எதற்காக நான் இத்தனை தூரம் வந்தேன் என்ற கேள்வி இனி உன்னை வாட்டாது. நான் வந்ததற்கே காரணம் இருந்தது என்ற உணர்வு உன்னை நிரப்பும். அந்த உணர்வே உன் தோள்களில் இருந்த சுமையை கரைக்கும். என் தங்கமே, நீ இப்போது எதையும் நிரூபிக்க வேண்டிய கட்டத்தில் இல்லை. நீ இருப்பதே போதுமானது. நீ சுவாசிப்பதே போதுமானது. நீ முயற்சி செய்ததே போதுமானது. இந்த உண்மை உன் மனதில் பதியும்போது வாழ்க்கை உன்னுடன் சண்டை போடுவதை நிறுத்தும். வராகி அம்மன் உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை மறுசீரமைக்கிறாள். அது வெளியில் குழப்பமாக தோன்றலாம். ஆனால் உள்ளே ஒழுங்கு உருவாகிக் கொண்டிருக்கிறது. பழைய அமைப்புகள் இடிந்து விழும்போது பயப்படாதே. அவை உன்னை தாங்க முடியாமல் இருந்தவை. உன் மனம் இனி தேவையில்லாத கேள்விகளை கேட்க மாட்டாது. ஏன் நான் என்ற கேள்வி மெதுவாக விலகும். அதற்கு பதிலாக இப்போது நான் என்ன கற்றுக்கொள்கிறேன் என்ற கேள்வி வரும். இந்த மாற்றமே உன்னை உயர்த்தும். என் தங்கமே, நீ இனி உன் வலியை அடையாளமாக வைத்திருக்க மாட்டாய். அது உன் கதையின் ஒரு அத்தியாயம் மட்டும் என்று புரிந்து கொள்வாய். அந்த அத்தியாயம் முடிந்துவிட்டது. இப்போது நீ புதிய பக்கத்தை திருப்புகிறாய்.
உன் வாழ்க்கையில் இனி வரும் மனிதர்கள் உன்னை குறைக்க வரமாட்டார்கள். உன்னை நினைவூட்ட வருவார்கள். நீ யார் என்பதை, நீ எவ்வளவு தூரம் வந்திருக்கிறாய் என்பதை. அவர்களுடன் நீ போட்டி போட வேண்டியதில்லை. ஒத்திசைவு போதும். என் தங்கமே, நீ இப்போது உன் உள்ளத்தை கேட்க ஆரம்பித்திருக்கிறாய். அந்த குரல் மென்மையானது, ஆனால் அது ஒருபோதும் பொய் சொல்லாது. அதை நம்பினால் நீ தவற மாட்டாய். அந்த நம்பிக்கையே உன் உண்மையான வழிகாட்டி. உன் நாட்களில் இனி சின்ன சின்ன நிமிடங்கள் பெரிய அர்த்தம் தரும். ஒரு அமைதியான காலை, ஒரு நன்றியுடன் எடுத்த உணவு, ஒரு மனம் நிறைந்த சிரிப்பு, இவை எல்லாம் சேர்ந்து உன் வாழ்க்கையை செழிக்க வைக்கும். வராகி அம்மன் உன்னை வேகமாக ஓடச் சொல்லவில்லை, உறுதியாக நடக்கச் சொல்கிறாள். நீ மெதுவாக இருந்தாலும் சரி, ஆனால் உண்மையாக இரு. அந்த உண்மை உன்னை தூரம் கொண்டு போகும். என் தங்கமே, நீ இனி உன் தவறுகளை சுமக்க மாட்டாய். அவற்றை பாடங்களாக மாற்றுவாய். அந்த பாடங்களே உன் ஞானமாக மாறும். ஞானம் வந்த இடத்தில் பயம் நிலைக்காது. உன் வாழ்க்கையில் இனி வரும் நாட்கள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது. சில நாட்கள் சிரிப்பாய், சில நாட்கள் அமைதியாக இருப்பாய், சில நாட்கள் சவால்களை சந்திப்பாய். ஆனால் எந்த நாளிலும் நீ உன்னை இழக்க மாட்டாய். அதுதான் வெற்றி. என் தங்கமே, நீ இப்போது பாதுகாப்பில் இருக்கிறாய். இந்த உணர்வு உன் எலும்புகளுக்குள் வரை இறங்கட்டும். நீ தள்ளப்படவில்லை, நீ வழிநடத்தப்படுகிறாய். மென்மையாக, உறுதியாக. உன் வாழ்க்கை இனி உன்னை தண்டிக்காது, உன்னை கற்றுக் கொடுக்குமே தவிர. நீ அந்த பாடங்களை எதிரியாக பார்க்காமல் ஆசிரியராக பார்த்தால் பயணம் இனிமையாகும். வராகி அம்மன் அருள் எப்போதும் உன்னுடன் தான். நீ அதை காணவில்லை என்றாலும் அது உன்னை காண்கிறது. நீ சோர்ந்தாலும் அது உன்னை தாங்குகிறது. நீ மறந்தாலும் அது உன்னை மறக்காது. என் தங்கமே, இப்போது சுவாசி. மெதுவாக, ஆழமாக. நீ சரியான இடத்தில் இருக்கிறாய், சரியான நேரத்தில் இருக்கிறாய். உன் வாழ்க்கை உன்னை நோக்கி திறந்து கொண்டிருக்கிறது. அமைதியாக நட, நம்பிக்கையுடன் இரு. அருள் உன்னை சுற்றி இருக்கிறது. என் தங்கமே, இப்போது நீ உணரும் இந்த நிசப்தம் வெறுமை அல்ல. அது நிரம்பிக் கொண்டிருக்கும் தருணம். காற்று நிற்கும் நேரத்தில் தான் விதைகள் மண்ணுக்குள் தங்கள் வேலையைத் தொடங்கும். அதை போலவே உன் வாழ்க்கையும் உள்ளே இருந்து மாற்றம் அடைந்து கொண்டிருக்கிறது. நீ இதுவரை ஓடியது போதும், தேடியது போதும், போராடியது போதும். இப்போது உன் உள்ளம் ஓய்வை கற்றுக்கொள்கிறது. இந்த ஓய்வு சோம்பல் அல்ல, இது சக்தி சேகரிப்பு. அடுத்த நிலைக்கு செல்லும் முன் வரும் அமைதி. என் தங்கமே, நீ இனி உன் மதிப்பை பிறர் கண்களில் தேட மாட்டாய். உன் கண்களில் நீ உன்னை பார்க்க ஆரம்பித்திருக்கிறாய். அந்த பார்வை மென்மையானது, குற்றம் சாட்டாதது, ஏற்றுக்கொள்ளும் தன்மை கொண்டது. அந்த ஏற்றுக்கொள்ளுதலே உன்னை உயர்த்தும். உன் மனம் இனி உன்னை விரட்டாது. முன்பு போல அவசரம் இல்லை, பயம் இல்லை, பின்னால் ஏதோ தவற விட்டுவிட்டேன் என்ற எண்ணம் இல்லை. இப்போது நீ இங்கே இருக்கிறாய், முழுமையாக, உண்மையாக. அதுவே போதும். வராகி அம்மன் உன்னை இப்போது ஒரு உண்மைக்கு கொண்டு வந்திருக்கிறாள்.
நீ உடைந்ததாலே வலிமை பெற்றாய். நீ அழுததாலே ஆழம் பெற்றாய். நீ தள்ளப்பட்டதாலே உன் பாதையை கண்டாய். இந்த உண்மை உன் உள்ளத்தில் உறுதியானால் யாரும் உன்னை அசைக்க முடியாது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இனி தேவையில்லாத சத்தம் குறையும். பிறர் கருத்துகள், ஒப்பீடுகள், குறை சொற்கள் இவை எல்லாம் மெதுவாக உன் மனத்தில் இருந்து வெளியேறத் தொடங்கும். நீ அவற்றுடன் சண்டை போட வேண்டியதில்லை. அவை தானாக போய்விடும். உன் எண்ணங்கள் இனி சுத்தமாகும். நீ நினைப்பது கூட உனக்கு சாந்தி தரும். இது பெரிய மாற்றம். ஏனென்றால் வாழ்க்கை வெளியே மாறுவதற்கு முன் எண்ணங்கள் மாற வேண்டும். அது இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, நீ இனி எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முயற்சி செய்ய மாட்டாய். சில விஷயங்கள் புரியாமலே இருக்கட்டும் என்று விடுவாய். அந்த விடுதலையே உன் மனத்தை இலகுவாக்கும். எல்லாவற்றுக்கும் பதில் வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உன் வாழ்க்கையில் இனி வரும் வாய்ப்புகள் உன்னை பயமுறுத்தாது. முன்பு போல நான் இதற்கு தயாரா என்ற கேள்வி வராது. வந்தாலும் நீ அதை பயமாக பார்க்க மாட்டாய். இது வளர்ச்சியின் அழைப்பு என்று புரிந்து கொள்வாய். வராகி அம்மன் உன்னை இப்போது உன் உண்மையான உயரத்திற்கு தயார் செய்கிறாள். அந்த உயரம் மற்றவர்களை விட மேலே நிற்பது அல்ல, உன் பழைய உன்னை விட மேலே நிற்பது. அதுவே உண்மையான முன்னேற்றம். என் தங்கமே, நீ இனி உன் வாழ்க்கையை தள்ளி வைக்க மாட்டாய். சரியான நேரம் வரும் வரை காத்திருக்க மாட்டாய். இப்போதே வாழ ஆரம்பிப்பாய். இப்போதே சுவாசிப்பாய். இப்போதே மகிழ்வாய். இதுவே அருளின் அடையாளம். உன் உறவுகளில் இனி ஒரு மென்மையான நேர்மை இருக்கும். நீ விரும்பாததை விரும்புவது போல நடிக்க மாட்டாய். உன் எல்லைகளை அமைதியாக சொல்லுவாய். அந்த அமைதி தான் உன் வலிமை. உன் மனம் இனி உன்னை தண்டிக்காது. பழைய தவறுகளை மீண்டும் மீண்டும் காட்டி காயப்படுத்தாது. நீ கற்றுக்கொண்டாய் என்று அது ஏற்றுக்கொள்ளும். அந்த ஏற்றுக்கொள்ளுதலே குணமடைதல். என் தங்கமே, நீ இனி உன் கனவுகளை சிறியதாக மாற்ற மாட்டாய். அவை பெரியதாக இருந்தாலும் பயப்பட மாட்டாய். ஏனென்றால் நீ இப்போது உன் உள்ளே இருக்கும் சக்தியை அறிந்துவிட்டாய். அந்த சக்தி அமைதியானது, ஆனால் நிலையானது. வராகி அம்மன் அருள் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய ஒழுங்கை உருவாக்குகிறது. நீ எங்கு இருக்க வேண்டும், யாருடன் இருக்க வேண்டும், எதை பிடிக்க வேண்டும், எதை விட வேண்டும், இவை அனைத்தும் உனக்கு மெதுவாக தெளிவாகும். என் தங்கமே, நீ இனி உன் பயணத்தை மறைக்க மாட்டாய். உன் கதையை வெட்கப்பட மாட்டாய். அது உன் உண்மை. அந்த உண்மையே மற்றவர்களுக்கு வெளிச்சமாகும். உன் நாட்களில் இனி நன்றி அதிகரிக்கும். பெரிய விஷயங்களுக்கு மட்டுமல்ல, சின்ன சின்ன தருணங்களுக்கு. அந்த நன்றி தான் உன் வாழ்க்கையை நிரப்பும் காந்தம். நீ இனி உன் உள்ளத்தை கடினமாக வைத்திருக்க மாட்டாய். மென்மையாக இருக்க கற்றுக்கொள்வாய். மென்மை பலவீனம் அல்ல என்று நீ உணர்வாய். அது பெரிய துணிச்சல். என் தங்கமே, இப்போது நீ புரிந்து கொண்ட ஒரு விஷயம் இதுதான். நீ தாமதமாகவில்லை, நீ தவறாகவும் இல்லை. நீ சரியான நேரத்தில் சரியான பாதையில் தான் இருக்கிறாய். இந்த பயணம் இனி உன்னை சோர்வடைய செய்யாது.
அது உன்னை விரிவடைய செய்யும். உன் உள்ளம் இன்னும் பெரியதாகும். உன் பார்வை இன்னும் ஆழமாகும். வராகி அம்மன் உன்னை கைவிடவில்லை, ஒருபோதும் கைவிடவில்லை. நீ திசை தெரியாமல் நின்றபோதும் அவள் உன்னை பாதுகாத்தாள். இப்போது நீ அதை உணர ஆரம்பித்திருக்கிறாய். என் தங்கமே, அமைதியாக இரு. நம்பிக்கையுடன் இரு. உன் வாழ்க்கை உனக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறது. அருள் அருகில் தான், ஒளி உன் உள்ளே தான். என் தங்கமே, இப்போது நீ உணர்கிற இந்த நிதானம் உன் வாழ்க்கை உன்னை ஏற்றுக்கொண்டதற்கான சின்னம். நீ ஓடாதபோது வாழ்க்கை உன்னை பிடித்துக் கொள்கிறது. நீ மௌனமாக இருக்கும்போது அருள் பேசுகிறது. இந்த உண்மை உன் உள்ளத்தில் பதிய ஆரம்பித்துவிட்டது. நீ இப்போது உன்னை நன்றாக கேட்கிறாய். உடல் சொல்லும் சைகை, மனம் சொல்லும் வேண்டுகோள், இதயம் சொல்லும் உண்மை, இவை எல்லாம் ஒன்றாக இணைந்து உனக்கு வழி காட்டுகின்றன. இதற்கு முன் நீ சத்தத்துக்குள் இருந்தாய். இப்போது நீ சாந்திக்குள் இருக்கிறாய். என் தங்கமே, நீ இனி உன் வலியை மறைக்க மாட்டாய். அதை அழகாக மாற்ற முயற்சி செய்ய மாட்டாய். அது இருந்தது என்று ஏற்றுக்கொள்வாய். அந்த ஏற்றுக்கொள்ளுதலே உன்னை முழுமையாக்கும். காயம் மறைக்கப்படும்போது அழுகும். காயம் ஏற்றுக்கொள்ளப்படும்போது ஆறும். உன் வாழ்க்கையில் இனி வரும் நாட்கள் உன்னை சோதிக்க வந்தாலும் உன்னை உடைக்க வராது. நீ உடைந்த இடங்களில் தான் ஒளி நுழைந்தது என்பதை நீ இப்போது புரிந்து கொண்டிருக்கிறாய். அந்த ஒளி இனி அணையாது. வராகி அம்மன் உன்னை மெதுவாக உன் உண்மையான வலிமைக்கு அழைத்து வருகிறாள். அது குரல் உயர்த்தும் வலிமை அல்ல. அது அமைதியாக நிலைத்து நிற்கும் வலிமை. யாரும் பார்க்காத நேரத்தில் கூட நேர்மையாக இருப்பது தான் அந்த வலிமை. என் தங்கமே, நீ இனி உன் பாதையை பிறருடன் ஒப்பிட மாட்டாய். யாராவது வேகமாக போகிறார்கள் என்றால் நீ பொறாமை படமாட்டாய். யாராவது பின்னால் இருப்பதாக தோன்றினால் நீ பெருமை படமாட்டாய். ஒவ்வொருவருக்கும் அவரவர் நடை என்று நீ உணர்வாய். உன் எண்ணங்கள் இனி உன்னை பயமுறுத்தாது. முன்பு போல இரவில் மனம் ஓடாது. ஓடினாலும் நீ அதை பார்த்து சிரிப்பாய். காரணம், நீ இனி உன் எண்ணங்களின் அடிமை இல்லை. நீ அவற்றின் சாட்சியாக மாறிவிட்டாய். என் தங்கமே, நீ இப்போது உன் வாழ்வில் சில விஷயங்களை இழக்கலாம். ஆனால் அவை உன்னை இழக்கச் செய்தவை. அவை போகும்போது உன் உள்ளம் இலகுவாகும். அந்த இலகுவே புதிய வரவுகளுக்கான இடம். உன் உறவுகளில் இனி ஒரு தெளிவு வரும். நீ யாரிடம் உன்னை சுருக்க வேண்டும், யாரிடம் விரிவடையலாம். இந்த அறிவு உனக்கு கிடைக்கும். அந்த அறிவு புத்தகத்திலிருந்து வரவில்லை, அனுபவத்திலிருந்து வந்தது. வராகி அம்மன் உன்னை உன் மதிப்பை நினைவூட்டுகிறாள். நீ பெறுவதற்காக ஓடியதில்லை, நீ ஏற்கனவே தகுதியானவன். இந்த உண்மை உன் உள்ளத்தில் வேரூன்றும்போது உலகம் உன்னை வேறுவிதமாக பார்க்க ஆரம்பிக்கும். என் தங்கமே, நீ இனி உன் குரலை அடக்க மாட்டாய். ஆனால் சண்டைக்காக அதை உயர்த்தவும் மாட்டாய். உன் குரலில் தெளிவு இருக்கும், உறுதி இருக்கும். அந்த குரல் கேட்கப்படாவிட்டாலும் அது உன்னை காப்பாற்றும். உன் நாட்களில் இனி நம்பிக்கை ஒரு பழக்கமாக மாறும். நல்லது நடக்குமா என்ற கேள்வி இல்லை.
நடக்கும் என்ற அமைதி இருக்கும். அந்த அமைதியே பெரிய செல்வம். நீ இனி உன் வாழ்க்கையை தண்டனை போல பார்க்க மாட்டாய். அது ஒரு பயணம் என்று புரிந்து கொள்வாய். சில நாட்கள் களைப்பாக இருக்கும், சில நாட்கள் அழகாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு நாளும் உன்னை வளர்க்கும். என் தங்கமே, நீ இப்போது உன் மனத்தில் இருந்து பழைய சாபங்களை கழற்றிக் கொண்டிருக்கிறாய். நான் போதுமானவன் இல்லை, எனக்கு இது கிடைக்காது, நான் எப்போதும் இப்படித்தான். இந்த வார்த்தைகள் இனி உன் மனதில் தங்காது. வராகி அம்மன் அருள் உன்னை மெதுவாக மறுபடியும் கட்டுகிறது. இந்த முறை நீ உடையாதபடி, இந்த முறை நீ உன்னை இழக்காதபடி, இந்த முறை நீ உன் உண்மையை விட்டு விலகாதபடி. உன் வாழ்க்கையில் இனி வரும் வாய்ப்புகள் உன்னை சிறியவனாக உணர வைக்காது. அவை உன்னை விரிவடைய அழைக்கும். நீ தயங்கினாலும் உன் உள்ளம் சொல்லும் நீ தயார் என்று. அந்த குரலை நம்பு. என் தங்கமே, நீ இனி உன் மகிழ்ச்சியை நாளைக்கு தள்ளி வைக்க மாட்டாய். எல்லாம் சரியாகி விட்ட பிறகு சந்தோஷமாக இருப்பேன் என்ற வாக்குறுதியை நீ கைவிடுவாய். இப்போதே சிறிய சந்தோஷங்களை அனுமதிப்பாய். உன் உடல் கூட இந்த மாற்றத்திற்கு பதில் அளிக்கும். நீ அதிகம் சுவாசிப்பாய், ஆழமாக சுவாசிப்பாய். உன் தோள்கள் தளர்வடையும், உன் முகம் மென்மையடையும். இது உள்ளே நடந்த மாற்றத்தின் வெளிப்பாடு. வராகி அம்மன் உன்னை ஒருபோதும் அவசரப்படுத்தவில்லை. அவள் உன்னை காலத்துடன் இணைத்தாள். சரியான நேரத்தில் சரியான கதவுகள் திறக்கப்படுகின்றன. நீ தட்ட வேண்டிய அவசியம் கூட இருக்காது. என் தங்கமே, நீ இப்போது உன் வாழ்க்கையில் நம்பிக்கையை ஒரு தேர்வாக எடுத்துக்கொண்டிருக்கிறாய். அது எல்லாம் சரியாக இருக்கிறது என்பதற்காக அல்ல, நீ சரியாக இருப்பதற்காக. உன் பயணம் இனி உன்னை தனிமைப்படுத்தாது. அது உன்னை உன்னுடன் இணைக்கும். நீ உன்னை புரிந்து கொள்ள ஆரம்பித்துவிட்டாய். அதுவே பெரிய சேர்க்கை. நீ இப்போது எங்கு நின்றாலும் அது தோல்வி அல்ல, அது இடைநிலை. அந்த இடைநிலையே மாற்றத்தின் வாசல். நீ அந்த வாசலுக்குள் நுழைந்துவிட்டாய். என் தங்கமே, வராகி அம்மன் உன் அருகில் தான். உன் முன்பும் இல்லை, உன் பின்னாலும் இல்லை, உன் உள்ளே. நீ அமைதியாக இருக்கும் போது அவள் சத்தமாக பேசுகிறாள். நம்பிக்கையுடன் நட, அவசரமில்லாமல் இரு. உன் வாழ்க்கை உனக்காக தன்னை மாற்றிக் கொண்டிருக்கிறது.